கதை நாயகன் தம்பி புரட்சி நாயகன் அம்பேத்கர் அவர்களே, ஒளிப்பதிவாளர் திருப்பதி அவர்களே, இசையமைப்பாளர் விஜய் அவர்களே, படத்தொகுப்பாளர் வெற்றி சண்முகம் அவர்களே, பாடல் ஆசிரியர் பூ முத்துக்குமார் அவர்களே, மக்கள் தொடர்பாளர் கோவிந்தராஜ் அவர்களே, இணை தயாரிப்பாளர்கள் முருகன், சுடர் ஐயப்பன், இந்திரன், சிவரத்தினம் ஆகிய தோழர்களே, தயாரிப்பாளர் AV Rajathi அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆன்மீக சேவகர் திரு ஏ முருகன் அவர்களே, திரைப்பட இயக்குனர் பாரதி கண்ணன் அவர்களே, தென்காசி சிலம்பம் திரு சுதர்சன் ஆசான் அவர்களே, சிலம்பம் டாக்டர் எஸ் சுதாகரன் அவர்களே,
உங்களால் பாடுவாங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் KSM நாதன் அவர்களே,
கோவிந்தா சொன்னாங்களே பிஆர்ஓ கோவிந்தா.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெயர்த்தி கமலிகா காமராஜ் அவர்களே, இந்த திரைப்படத்தில் தோன்றியிருக்கும் நடிகை மதிப்பிற்குரிய தீபா அவர்களே, திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களே, திரு நீலகண்டன் மணி அவர்களே, தம்பி அம்பேத்கர் அவர்களின் அருமை தந்தை தனபால் அவர்களே, தாயார் சுதா அவர்களே, தம்பி சமத்துவன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த படக்குழுவை சார்ந்த கலைஞர்களே, வருகை தந்துள்ள தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மணி நேரம் நாம் தாமதமாக இந்த நிகழ்வை தொடங்கியிருக்கிறோம். காலத்தாழ்வுக்கு நான் வருந்துகிறேன். அடுத்து இன்னும் சில நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியான நிலையில்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன்.
இந்த திரைப்படம் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு இசை வெளியீட்டு விழாவுக்காக காத்திருந்தது. ஒவ்வொரு முறையும் தனபால் அவர்களும் தம்பி அம்பேத்கர் அவர்களும் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு நீங்கள் தேதி ஒதுக்க வேண்டும் என்று இயக்குனரோடு வந்து அழுத்தம் கொடுத்தார்கள். எனக்கு நேரம் ஒதுக்க இயலவில்லை. கடைசியாக அவர்களே ஒரு தேதியை, இந்த தேதியை முடிவு செய்து கட்டாயம் வந்தாக வேண்டும், இனி காலம் தாழ்த்த முடியாது என்று
ஏய் ஏய் கேமரா இதாகிடுச்சுப்பா. ஆ கொஞ்சம் தள்ளு.
ஒரு நிர்பந்தத்தில் முடிவு செய்யப்பட்டது.
ஓகே.
இவ்வளவு சிறப்பாக இது நடந்தேறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. மிகச் சிறப்பாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை நம்முடைய இயக்குனர் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் கலை உலக வாரிசு திரைக்கதை வித்தகர் இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள் பங்கேற்று இந்நிகழ்வையும் சிறப்பித்திருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கிறார். திரைப்பட கதாநாயகன் அம்பேத்கருக்கும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை வழங்கியிருக்கிறார். அவரோடு நான் இந்த நிகழ்விலே பங்கேற்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தீபா அவர்கள் சொன்னதைப் போல நாம் எல்லோரும் 70களில் 80களில் அவருடைய திரைப்படங்களை பார்ப்பதற்கு, அவருடைய திரைக்கதை அமைப்பை கண்டு வியப்பதற்கு, அவருடைய உரையாடல்களை ரசிப்பதற்கு போட்டி போட்டுக்கொண்டு திரையரங்குகளுக்கு ஓடிய காலம் அந்த காலம். அதனால்தான் எம்ஜிஆர் அவர்கள் வேறு யாரையும் வாரிசு என்றவர் வெளிப்படையாக அறிவித்ததில்லை. என்னுடைய வாரிசு, கலை உலக வாரிசு பாக்கியராஜ் என்று எம்ஜிஆர் அவர்கள் வெளிப்படையாக அறிவித்து அவரை உச்சி மோந்து பாராட்டியிருக்கிறார். அவருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பெறுவதற்கு தமிழ் மக்களின் பேராதரவு மிக முக்கியமான காரணம். அந்த அளவுக்கு தமிழ் மக்களின் நெஞ்சத்தை அள்ளியவர் நம்முடைய இயக்குனர் பாக்கியராஜ் அவர்கள். அவருக்கென்று ஒரு தனி வழி, தனி பாணி. திரைக்கதை அமைப்பதென்றால் அதற்கு பாக்கியராஜ் அவர்கள்தான் ஒரே அடையாளம், சான்று என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் மிகப்பெரிய சாதனையாளராக விளங்கியவர்.
அவருடைய குரல் இன்றைக்கும் எல்லோரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஸ்லாங், ஒரு இசை வடிவிலான குரல். குறிப்பாக பெண்களை வெகுவாக ஈர்க்கும். திரைப்படங்களில் ஒரு அப்பாவித்தனமாக எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி இளைஞரைப் போல ஒவ்வொரு படத்திலும் அவர் பேசுவது, பொருள் பொதிந்த உரையாடல்களை செய்வது, அறிவுரை வழங்குகிற காட்சிகளை அமைப்பது, முற்போக்கான சிந்தனைகளை நாம் எல்லோரும் இன்றைக்கு இயக்கங்களாக மாறி போராடி கொண்டிருக்கிற இந்த விவரங்களை எல்லாம் அன்றைக்கு எந்த இயக்கமும் அமைக்காமல் திரைக்களத்திலேயே போராடியவர், இந்த கருத்துக்களை பேசியவர், முற்போக்கு கருத்துக்களை பேசியவர். சாதி வேண்டாம், சகோதரத்துவம் வேண்டும், நாம் எல்லோரும் ஒன்று, சமத்துவம் என்கிற அந்த கருத்துக்களை அந்த குடும்ப கதை அமைப்பிலேயே கொண்டு வரக்கூடிய அளவுக்கான வல்லமை பெற்றவர். இன்றைக்கும் அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். அவருடைய தோற்றம் கூட இன்னும் மாறவில்லை, அப்படியே இளமை ஊஞ்சலாடுகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதை அப்படியே அவர் மெயின்டைன் செய்கிறார். அந்த குரல், அந்த கருத்து, அந்த பார்வை அனைத்தும் இந்த தலைமுறையையும் கவரக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே அவர் இந்த நிகழ்வில் பங்கேற்றது நமக்கு அனைவருக்கும் பெருமை, மகிழ்ச்சி.